திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, karthigai matha palan பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, இந்த கிரக சேர்க்கைகள்னால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். குரு பகவான் மீண்டும் அதிசாரம் நிவர்த்தியாகி பத்தொன்பதாம் தேதி கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். அது வக்கரத்துலதான் இருக்க போகிறார் மாசி மாசம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும். சுக்கிர பகவான் பத்தாம் தேதி துலா வீட்டிலிருந்து விருச்சிக வீட்டுக்கும், புதன் பகவான் இருபதாம் தேதி விருச்சிக வீட்டுக்கும், சூரியன் அதே இடத்துலதான் இருக்க போகிறார். செவ்வாய் இருபத்தி ஒன்னாம் தேதி தனுசு வீட்டுக்கும் மாறப்போகிறார். சனி பகவான் பனிரெண்டாம் தேதி வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். இந்த புதனும் சுக்கிரனும் சேரக்கூடியது லட்சுமி நாராயண யோகம்னு சொல்லுவோம். அதே போல பாத்துட்டீங்கன்னா இந்த சூரியனும் செவ்வாயும் சேரக்கூடியது மகா யோகம்னு சொல்லுவோம். இந்த சூரியனும் புதனும் சேரக்கூடியது புதாத்திய யோகம்னு சொல்லுவோம். சுக்கிரனும் செவ்வாயும் சேரக்கூடியது பிருகு மங்கள யோகம்னு சொல்லுவோம். அடுத்தது இந்த குரு இங்க வந்ததுக்கு அப்புறம் செவ்வாய் தனுசு வீட்டுக்கு வந்துடுவார், நேருக்கு நேர் பாத்துக்குவாங்க. இது குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம். இந்த யோகங்கள் எல்லாமே இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் என்ன மாதிரி வேலை செய்ய போகுதுன்னு பார்க்கலாம். நான்கு கிரக கூட்டுச் சேர்க்கைகள் அப்படிங்கிறது விருச்சிகத்துக்கு வரப்போகுது. இந்த நான்கு கிரக கூட்டுச் சேர்க்கைகள் ஒவ்வொரு ராசிக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்க போகுது. அது என்னென்ன ராசி அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவுல முழுமையாக பார்க்கலாம். மகர ராசிக்குண்டான karthigai matha பலன்களை பத்தி பார்க்கலாம். மகர ராசி ராசி அதிபதி வக்கர நிவர்த்தியாக போகிறார். அப்பாடான் பெருமூச்சு விட்டுக்கலாம். வக்கரமாக இருக்கும்பொழுது ரொம்ப டிப்ரெஷன், தலைவலி, தேவையில்லாத பிரச்சனைகள், லாபங்கள் குறைகிறது, பண வரவு இல்லை, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும். இந்த பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல வக்கர நிவர்த்தி ஆகும் போது இது எல்லாமே உங்களை விட்டு காணாம போயிரும். பணவரவு, பொருளாதாரம் இதெல்லாம் ஓரளவுக்கு சிறப்பா இருக்கும். தேவையில்லாத வம்பு வழக்குகள் எல்லாமே விலக போகுது. உங்களுக்கு உங்களுக்குள்ள இருந்தது அந்த கெட்டது எல்லாமே விலக போகுது. நெகட்டிவிட்டி எல்லாமே வெளியே போக போகுது. அவரே குரு பகவானும் வக்கரகதி ஆகிறார். மூணு பன்னிரெண்டாம் அதிபதியானவர் வக்கரத்துல இருக்கார். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, அவர் ஆறாம் வீட்டுல போய் இருக்கும் பொழுது வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைகள் இதெல்லாம் ஒரு முறைக்கு பல முறை முயற்சி செய்தால் கிடைக்கும். ஆறாம் இடங்கிறது உங்களுக்கு வேலை வாய்ப்பு, கடன், நோய், வம்பு வழக்கு சொல்றது. அப்ப கொஞ்சம் கடன் சார்ந்த விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா அவர் மேல வரப்போறார், மிதுனத்துக்கு வரப்போறார். இப்ப பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா கடன் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் ஃபாஸ்டா ரிலீஃப் பண்ணிருங்க. பத்தொன்பதாம் தேதிக்கு மேல இன்னும் அது கொஞ்சம் அதிகமாகும். அப்ப அதெல்லாம் இப்ப வாங்காம இருக்கிறது கொஞ்சம் நல்லது. அடுத்தது செவ்வாய். செவ்வாய் நாலு பதினொன்றாம் அதிபதியாகி பதினொன்றாம் வீட்டிலே இருக்கார். உங்களுக்கு இந்த சூரியனும் சரி, உங்களுக்கு வந்து இந்த சனியும் அதே போல குருவும் மட்டும்தான் வெளியே நிக்கிறாங்க. மத்த எல்லா கிரகங்களும் பதினொன்றாம் வீட்டுக்கு வந்துடுது. செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் இவங்க எல்லாருமே பாத்துட்டீங்கன்னா லாபஸ்தானத்துல நிக்குது.
அப்ப சூரியன் யார்? எட்டு கூட இவர் போய் பதினொன்னுல நிற்கிறார். விபரீத ராஜயோகம், திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், ஷேர் மார்க்கெட், எம்எல்எம், சீட்டு போன்ற துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வருமானம், எதிர்பார்த்ததை விட நல்ல லாபங்கள் கிடைக்கும். அடுத்தது அவரே பாருங்க, உங்களுக்கு சுக்கிரன், அவர் அஞ்சு பத்து குடையவராகி அவரும் பத்தாம் தேதிக்கு மேல இங்க வரப்போகிறார். தொழில நல்ல லாபங்கள் கிடைக்க போகுது, தொழில் வளரப்போகுது, சொந்த தொழில் பண்ண போறீங்க, தொழில் இருந்து வந்த கஷ்டங்கள் விலக போகுது, தொழில் ரீதியாக இருந்து வந்த மனக்கவலைகள் விலக போகுது, குழந்தைகளுக்கும் உண்டான ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே பாட்டு, நடனம், சினிமா துறையில் இதுல இருக்கக்கூடியவர்கள் எல்லாத்துக்குமே தொழில் வளர்ச்சி, லாபங்கள் இதெல்லாமே கிடைக்க போகுது. ஏன்னா லாபஸ்தானத்துக்கு வருது. அடுத்தது புதன், அவரு ஒன்பதாம் அதிபதியாகி அவரு இங்கதான் வரப்போறார். அவரு ஆறு குடையவரும் ஆகிறார். அப்ப வேலை, இந்த வேலையை விட்டு இன்னொரு வேலை நல்ல லாபமா கிடைக்கக்கூடிய வேலையா இருக்கும். அப்ப அப்பா மூலமாக வருமானம், அப்பா மூலமாக லாபங்கள், இது எல்லாமே நல்லா இருக்கும். மகரத்துக்கு ரெண்டே மைனஸ் தான். ஒண்ணு சனி, சனி அது வக்ர நிவர்த்தி ஆக போகுது. குரு, குரு மட்டும் தான் வக்ரத்துல இருக்கிறனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க, கொஞ்சம் முயற்சிகள் கடுமையா பண்ணணும், அது மட்டும் தான் குரு சொல்லுது. மத்தது எல்லாமே பாத்துட்டீங்கன்னா நால் நான்கு கிரகங்களும் பதினொன்றாம் இடத்துல இருக்குது. இதெல்லாம் மிகப்பெரிய யோகம். கெட்டவன் கெட்டால் கிட்டிடும் ராஜயோகம் எல்லாம் அருமையா வேலை செய்ய போகுது. ஒரு கிரகம், ஒரு பாவி, ஒரு சுபகிரகம் கடைசிக்கு மாந்தியாவது பதினொன்னுல இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதே போலதான் பத்துல ஏதோ ஒரு கிரகம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு பத்தாம் வீட்லயும் கிரகம் இருக்கு, பதினொன்றாம் இடத்துலயும் கிரகம் இருக்கு. அப்போ பத்தாம் இடத்துல தொழில், பதினொன்றாம் இடம் லாபம். தொழில் சூப்பரா இருக்க போது, லாபம் அருமையா வரப்போகுது. மகரம் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இந்த மாசம் ஒரு தீர்வு அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. எப்படி லாபங்கள் உண்டு. தசாபுத்திகள் மட்டும் நல்லா இருந்துருச்சுன்னா ஜாதகத்துல இன்னும் மீண்டும் மீண்டும் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. எல்லை சனி நடக்குது, நடக்கல, திருக்கணிதம், வாக்கியம் இப்படின்னு நிறைய விஷயங்கள் போயிட்டு இருந்தாலும் கூட இந்த கிரகங்கள் ஓரளவுக்கு மாத கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது. அதெல்லாம் தைரியமாக போராடலாம். இது எல்லாமே உங்க ஜாதகத்துல தசாபுத்தி படி சிறிது மாறுபடும். நன்றி.